உனக்கு ஆடு வாங்கி வர தெரியாது, கோழி வாங்கி வர தெரியாது, ஜோடா மாத்திரம் வாங்கி வர தெரியுமா?
இதே போல கேள்வி எனக்கு சாத்விக்க பார்க்கும் போதெல்லாம் தோணும். உனக்கு உச்சா வந்தா சொல்ல தெரியாது, கக்கா வந்தா போக வேண்டிய இடத்துல போக தெரியாது, ஆனா ஸ்மார்ட் போன் மட்டும் ஆப்ரேட் பண்ண தெரியுமா? அதுவும் போன் கொடுத்தாதான் சாப்பாட்டுக்கு வாயை திறக்கணும்னு தெரியுமா? எவ்வளவோ வீடியோஸ் பாக்குறோம் குழந்தைங்களுக்கு போன் கொடுக்க கூடாதுன்னு. பட் எப்படியோ ஒரு விதத்துல அவங்க கைக்கு அது போய் சேர்ந்துடுது. ஆனா அதை ஆப்ரேட் பண்ண இந்த பசங்க எப்படிதான் தன்னால கத்துக்கிறாங்க என்பதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. கேலரியில வீடியோஸ் பார்க்கும்போது அன்மியூட் பண்ண சாத்விக்கு தெரியும், கால் பண்ண தெரியும். என் கணவர் எனக்கு போன் பண்ணாருன்னா ஸ்பெஷல் ரிங் டோன் வரும். அப்ப என்கிட்ட அடம் பிடிச்சு போனை வாங்கி அவர்கிட்ட பேசவும் தெரியும். இன்ஸ்டாகிராம் பார்க்கும்போது மட்டும் எனக்கு ரொம்ப லாயலா இருப்பாரு. என்னோட ரீல்ஸ் மட்டும் தான் பாப்பாரு. அதுல சமையல் வீடியோஸ் அண்ட் அவரோட சொந்த வீடியோஸ் பார்த்து ரசிச்சுப்பாரு.
முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான பிரசாதமான கண்ணு, காது, மூக்கு.
இன்னும் மற்ற ரீல்ஸ்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிற டைம் வரல, கூடிய சீக்கிரம் வந்துடும் தான் தோணுது. மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமைங்கிற மாதிரி குழந்தைகிட்ட போன் கொடுக்கறதே தப்பு. இதுல அவன் இது பண்ணுவான் அது பண்ணுவான்னு சொல்றதுல எந்த நியாயமும் இல்ல. என்ன பண்றது, காலத்தின் கட்டாயம். என் கணவரோட மொபைல் வால்பேப்பர்ல இருக்கிற சாத்விக்கோட போட்டோவை கவனிச்சிங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.